எனக்கு இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து இது வந்து பாட வைக்கணும் அப்படின்ட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப நாளாக வந்து பாட வைக்கணும். ஆனால் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அதான் இன்னைக்கு சனிக்கிழமை எல்லாம் ஒர்க்குக்கு போயிருப்பீங்க. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இந்த பெட்டியில் என்ன இருக்குன்னா, அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த டேப் ரிகார்டு இது எல்லாமே இருக்குது. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
Oh my God.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா யூஸ் பண்ணது, எங்கள் அம்மா யூஸ் பண்ணது இதெல்லாமே இருக்குது இதில். இந்த இது இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இதை பற்றி. இது வந்து ஒரு டேப் ரிகார்டுக்கு போகிற அடாப்டர் இது. இருவாப்பா,
Your drum cards.
இந்த டேப் ரிகார்டு பார்த்துருக்குறீங்களா? இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப நாள் ஆகி யூஸ் பண்ணி.
Drum card.
இது எங்கள் அப்பா எங்கள் அப்பா இதில் கேஸ்ட்டை போட்டு இது பண்ணுவாங்க.
அப்பா drum card.
ஆனால் இப்போவுமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க. இது பாருங்கள்,
நான் காய்ச்சி காய்ச்சி.
பார்த்தீங்களா? டேப் சின்ன ஒரு டேப் ரிகார்டு. செல்லு போட்டோம்னா இது பாடும். பாருங்க, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமே இருக்குது. ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் ஆகுது, சவுண்டு கேட்குதுங்களா? ஆனால் பரவாயில்ல, ரொம்ப நாளாக இருக்குது. அப்போ ஒன்றுமே வந்து ஒர்க் ஆகுது. அதெல்லாம் அந்த காலத்துலையும் இது அதெல்லாம் அப்பா வாங்கினது. அப்பா வாங்கி பத்திரமா இருக்குது. அப்படியே அப்படியே வச்சுக்கிட்டேன் நான். கண்ணாடி இது வந்து ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ இந்த பெட்டியை வந்து எடுக்கிறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உங்களுக்காக மட்டும்தான் எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா? அப்பாவோட கண்ணாடி இது ரொம்ப நாளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பித்தாளையிலேயே இருக்குது இந்த கண்ணாடி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வந்து கம்பெனி வச்சுருந்தாங்கல்லங்க, அந்த அந்த விசிட்டிங் கார்டு இது. அப்பா வச்சுருந்த விசிட்டிங் கார்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கன்ஸ் கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கம்பெனி வச்சுருந்தப்போ எடுத்திருந்தது. அது அப்படியே ஒன்றா பத்திரமா வச்சுருக்குறோம். இது வந்து அதுதான் டூல்ஸ் பாக்ஸ் மாதிரி தான் உள்ளே யூஸ் பண்ணிக்குவாங்க, தெரியுங்களா? கம்பெனி வச்சுருக்கும் போது அதோட பாக்ஸ் இதெல்லாமே. இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நாளாக இது கேமரா தான். இது ரொம்ப நாளாக இருக்குது இந்த கேமரா. இதுவுமே இருக்காது கேமரா. இங்கே பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கேமரா. இது செல்லு போடுறது தான். இதில் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையில எங்களை எடுக்கிறது எல்லாமே இந்த ஃபோட்டோவில் இந்த கேமராவில் தான் எடுத்தாங்க. எடுத்து அந்த ஃபிலிம் போடுற மாதிரி இருக்கும். ஃபிலிம் காட் இது வந்து ஃபிலிம் போட்டுக்கலாம். இதில் வந்து கேமரா ஓப்பன் பண்ணுறது இங்கே பாருங்க.
எங்கே இருக்குங்க? ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க. இதில் தான் வந்து நல்லாயிருக்கும். சின்ன குழந்தையில எங்களை ஃபோட்டோ எடுத்தது வரைக்கும் எல்லாமே இதில் தான் எடுத்தாங்க. ஏன் இது எங்கள் அம்மா யூஸ் பண்ண டிஃபன் பாக்ஸ். இது எங்கள் அப்பா வச்சுருந்தது, எங்கள் அப்பாட்டிருந்து எங்கள் அம்மாவுக்கு வந்தது. அப்படியே பத்திரமா வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த டேப் ரிகார்டு பல வருஷம் பாருங்க, தெரியுதுங்களா? பரவாயில்ல, இதில் ஒரு கேஸ்ட் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னு தெரியல, இருங்க போட்டு பார்ப்போம். இது யூஸ் ஆகுதா இல்லையான்னு தெரியல. இருங்க, இது ஓப்பன் பண்ணிவிட்டு, ம் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. இன்னும் எல்லாம் மாட்டியிருக்குங்களா நடக்குது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நிமிஷம். இது கேஸ்ட்டு இது மாட்டியிருக்கு, எடுத்து சுற்றி விட்டு பாடுது பார்த்தீங்களா? இது ரொம்ப நாளாக, இது எத்தனையோ நான் பிறக்காதுக்கு முன்னாடி வாங்கின டேப் ரிகார்டு இது. இது ஒன்றும் யூஸ் ஆகுது, செல்லு போட்டால் ஒன்றுமே இதாகுது, ஒர்க் ஆகாதுன்னு நினச்சேன். இதுவுமே அப்படி தாங்க. இது வந்து இதோட செட்டு தான் இது. இது இது வந்து அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம், இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த காலத்துலேருந்து இதில் எஃப்எம்மு நல்லா இது எல்லாமே ஒர்க் ஆகுது பாருங்கள். ஆனால் வந்து இது வந்து இது ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே அந்த போர்டு லைன் எல்லாமே போயிடுச்சு. நான் ஒரு டைம் எடுத்து பார்த்தேன். இது ஃபேர் பாக்ஸ் வந்து கிடைக்காது. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த இது இருக்குங்களங்க, இந்த ப்ளூடூத் வருதுல்ல, அதையும் செட் பண்ணிக்கலாம் இதில் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். பார்க்கலாங்க, டைம் இருந்துன்னா அதையும் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, அதில் எடுத்து ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா? இதுதான் ஃபோட்டோ. அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இது வந்து தெரியுதுங்களா? ஃபோட்டோ எல்லாமே அந்த கேமராவில் எடுத்தது தான். இந்த கேமராவில் வந்து யார் யார் வீட்டில் எப்படி எப்படி இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இது எங்கள் அக்காதுங்க, எங்கள் அக்கா யூஸ் பண்ணது, இந்த இது வாங்கினது. இது பார்த்தீங்களா? இது இதில் வந்து எங்கள் அக்கா இருக்கிறாங்க. எங்கேன்னு கண்டுபிடிங்க அப்போ. இதில் வந்து ஆ இங்கே இருக்கிறாங்க பாருங்க, இங்கே இருக்கிறாங்க பாருங்க எங்கள் அக்கா, அது தெரியும் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்களான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து எங்கள் அப்பா, இது வந்து எங்கள் அம்மா. இது நிறையா வெளியே தான் இருந்ததுங்க. சரி, ஏதோ குப்பை கீது ஒட்டி. இது வந்து எங்கள் தாத்தா பாட்டி, இது தாத்தா, இது வந்து பாட்டி.
இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா சின்ன வயசில் இருக்கும்போது இந்த ஃபோட்டோ எடுத்தது. இது வந்து எங்கள் அப்பா, இது வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுங்க. இது அப்படியே பத்திரமா பெட்டியிலேயே வச்சுருக்கிறேன் நான். இங்கே பாருங்க, இது வந்து சின்ன வயசில் எங்கள் பாட்டி தான், சாரி எங்கள் அப்பா வந்து டிவிஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு பாருங்க. இதை வந்து அப்போ எடுத்தது. ஆனால் வந்து ஒன்றுமே வந்து இந்த டிவிஸ் இல்லை, வண்டி இல்லைனாலுமே அந்த டிவிஸோட புக்கே ஒன்று என்கிட்ட இருக்குது. பத்திரமா அதை அப்படியே வச்சுருக்குறோம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா எங்கள் அக்கா இதில் வந்து இருப்பாங்க. கன்ஃபியூஷன் ஆகுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே ரெண்டாவதாக இருக்கிறாங்க பாருங்கள். இது எங்கள் அக்கா பார்த்தீங்களா? இது பார்த்துருப்பீங்க. ம் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா எம்ஜிஆர். எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் இவரை வந்து வரைஞ்சிருக்கிறாரு. ஏன்னா வந்து அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் இதுதான் வந்து ரொம்பவுமே ஃபேன்ஸாக இருந்தார் எங்கள் அப்பா வந்து. இப்போ இதுலேயும் ஃபோட்டோ இருக்குங்க. இங்கே பாருங்க, இது எங்கள் அப்பா வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட போது அப்போ எடுத்தது பார்த்தீங்களா? எங்கள் அப்பா வந்து அந்த ஃபோட்டோ நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. இது அப்படியே இருக்குங்க பத்திரமா. இப்போ அவங்க அப்பா பெட்டியிலே இது ஒன்றையுமே காணதில்லை. இது வந்து எங்கள் அண்ணா அன்றைக்கி லைவில் வந்தாருங்களங்க, அவர் தான் அவர். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சபரிமலை போகும்போது நானும் எங்கள் அக்காவும். இங்கே பாருங்க, இது வந்து எங்கள் அக்கா, இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது நான். இது வந்து என் ஃப்ரெண்டு தீபிகா அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து வெற்றி செல்வின்னு ஒரு அக்கா. இது வந்து ஃப்ரெண்டோட அக்கா. இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா விநாயகம் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா. எங்கள் பிள்ளைங்க அவங்க எங்கெங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. இது வந்து என் கிளாஸ் ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு சின்னதில் எடுத்தது. இது வந்து பிரபு தேவா, இது வந்து சங்கர், இது வந்து மீனக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ எப்போன்னு பாருங்கள், இது வந்து ரொம்ப சின்ன வயசில் எடுத்தது. இது அப்படியே பத்திரமா வச்சுருக்குறோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் ஏரியா இப்படி தான் இருந்ததுங்க. இப்போ வந்து கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ இவங்கெல்லாம் இல்லைங்க. இவங்க வந்து திருநெல்வேலியே போயிட்டாங்க. இந்த அக்கா வந்து கடைக்கார அக்கா. இதில் பாருங்க அண்ணா அக்கா, இது வந்து இது அக்கா தான். இது அப்படியே பத்திரமா இருக்குது. இதாங்க ஃப்ரெண்ட்ஸு. இது எங்கள் எங்கள் அப்பாவோட அம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாங்கன்னு, நல்லா பார்த்துக்குவாங்க. இது வந்து பாட்டி தான். இவங்க யாருன்னு எனக்கு தெரியல, இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. இது எங்கள் பாட்டி தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா பாட்டி எடுக்கும்போது பார்த்தீங்களா அந்த காலத்தில் ஃபஸ்ட்டு எடுத்ததுங்க. இவங்க யாருன்னு எனக்கு தெரியல, என் ஞாபகம் இல்லை. பார்த்தீங்களா இது இங்கே கம்முன்னு இருப்பா.
அப்ப உங்க வண்டி போய்க்கு.
இங்கே பார்த்தீங்களா எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் எடுத்தது. ம் இது வந்து தாத்தாடா டேய், இது வந்து தாத்தா.
ஆ, ஏன் தாத்தாவா?
ஆமாம், வண்டி கார் ஓட்டிட்டு கார் பக்கத்தில் நின்றுருக்கிறார் அவர். அப்போவே பார்த்தியா எப்படி இருக்கிறாருன்னு, அப்பா மாதிரியே இருக்கிறார் அவர்.
இதான் அம்மாத்த காட்ட சொன்னேன். ஆனா அம்மா காட்டவே மாட்டேங்கிறாங்கப்பா.
இங்கே பார்த்தீங்களா அந்த காலத்தில் எடுத்தது. எங்கள் அப்பா பாருங்க, இதுதான் எங்கள் அப்பா, இதுதான் எங்கள் அப்பா.
அப்பா பின்னாடி எதுவும் இருக்குப்பா.
ஆமாப்பா இருப்பா. இது தாத்தா பாடுற எப்படி இருக்கிறாருன்னு. இது தாத்தா, இது வந்து பெரியப்பா, இது இதுவும் தாத்தா தான். இது வந்து இது வந்து அண்ணன் வந்தா இருக்கலாங்க அவங்களோட அப்பா.
ஆ. அப்ப இது
இது யாருன்னு தெரியலப்பா,
இது நீங்க போலக்கு.
கம்முன்னு இருறாடி. இது பார்த்தீங்களா, இது எங்கள் அப்பா எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. இவங்க யாருன்னு எனக்கு தெரியலைங்க, ஏன்னா பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் அப்பா ஃபிசிக்கலாக இருக்கிறது. சரி, இப்போ என்ன சின்ன சின்னதாக இதுவும் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் வந்து இந்த டேப் ரெக்கார்டு வந்து ரெடி பண்ண முடியும் என்னால், ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான். இது ரெடி பண்ணோம்னா சந்தத்தை இப்படி கையில் வச்சுட்டு மியூசிக் போடுவார். காட்டுறா சந்தத்தேவி.
ஆஹா, சமோசா வைக்கிற மாதிரி இருக்குப்பா. சமோசா வித்து பாட்டு கேட்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், சமோசா விற்றுட்டு பாட்டு கேட்டு போகிற மாதிரி இருக்கா?
ஆ, சமோசா விற்கிறேன் வந்து சமோசா சாப்பிடுங்க.
ஆ ஆ பார்த்தீங்களா இந்த ஃபோட்டோலாம் எவ்வளோ இதாக வச்சுருக்கேன்னு பத்திரமா.
சமோசா.
ஆனால் எனக்கு இதுவுமே இந்த டேப் ரெக்கார்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஏன்னா ரொம்ப நல்லா பாடுது இது. இங்கே பாருங்க, ஆன் பண்ணோம் நல்லா பாடுது பாருங்க. பார்த்தீங்களா? நான் பிறக்காததுக்கு முன்னாடி வாங்கினது டேப் ரெக்கார்டு இதெல்லாம்.
அப்ப இதெல்லாம் எப்படி திறக்கிறது? நான் உங்களுக்கு கற்று தரேன் எப்படி திறக்க.
கேமரா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வாங்கினது தான், எங்கள் அப்பா இறந்த கடைசியில் வாங்கினது தான் இது. ஆனால் இதில் தான் வந்து இந்த ஃபிலிம் எல்லாமே எடுத்தது. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, நிறைய எடுப்பாங்க ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து எவ்வளோ தெரியுங்களா?
அப்ப இங்க ஒரு கீ ஆ
அப்போவே வந்து நாற்பத்தாறுரூவா என்னமோ, நாற்பத்தாறுரூவா முப்பத்தாறுரூவா என்னமோ.
கீ
நான் தான் போய் வாங்கிட்டு வருவேங்க. சின்னதாக ரோலிங் மாதிரி இருக்கும்.
நான் போட்டோ அடிக்கிறேன் உங்களை வச்சு.
யார் யார் இந்த மாதிரி டேப் ரெக்கார்டு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருக்குறீங்கன்னு கன்ஃபார்ம் சொல்லுங்கள். இந்த மாதிரி இது வந்து பார்த்துருப்பீங்க, இந்த கேமரா வந்து பார்த்துருப்பீங்க.
அப்ப இதை இது அப்ப இது அமுத்தனா போட்டோ வந்துரும் பாருங்க. மேல இருக்குது இதை தான் அமுத்தணும்.
சரிப்பா, இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. ஆனால் ஃபோட்டோ எல்லாமே அப்படியே வச்சுருப்பாங்க. பார்த்தீங்களா எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருப்பாங்க எங்கள் அம்மா வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா வச்சுருக்கிறேன் நான். எனக்கு இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து இது வந்து பாட வைக்கணும் அப்படின்ட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? இது வந்து ரொம்ப நாளாக வந்து பாட வைக்கணும். ஆனால் வந்து இது செல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எத்தனை செல்லு போட்டுருக்குறாங்க. இது வந்து இப்போ கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. பேட்ரி வந்து இது பெரிய பேட்டரியாக வருது, இத்தச்சோடு பேட்ரி வரும் தெரியுங்களா, அந்த மாதிரி பேட்ரி. இதுவும் கூட இந்த இந்த டேப் ரிகார்டும் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்லு போட்டோம்னா வந்து பாடுறக்கு ஆரம்பிச்சிருச்சு அது பாட்டுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு.